விருச்சக ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ராகுது பயிற்சி மூலமாக ஏற்படுகின்ற மாற்றம் என்ன அதாவது ராகு பகவான் உங்கள் ராசிக்கு நாலுக்கு போகிறார் கேது பகவான் உங்கள் ராசிக்கு பத்துக்கு போகிறார் அப்போ நாலாம் இடத்தை நோக்கி உங்களை பயணிக்கக்கூடிய ராகு பகவானும் உங்களை விட்டு கடந்து பத்தாம் இடத்தை நோக்கி பயணிக்கின்ற கேது பகவானும் என்னென்ன மாற்றங்கள்லாம் கொடுக்க போகிறாங்க என்னென்ன முன்னேற்றங்கள்லாம் கொடுக்க போகிறாங்க ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா கடந்த ரெண்டரை வருஷமாக மூணு வருஷமாக எவன் அடித்தாலும் எவ்வளோ அடித்தாலும் தாங்கக்கூடிய ஆற்றல் எங்கட்டுக்கு வந்துடுச்சு அடிமல அடி இங்கிட்டு போனால் அடிக்காய்ங்க அங்கிட்டு போனால் அடிக்காய்ங்க எங்கே போனாலும் ஏமாத்துகிறாங்க நாங்கள் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக யோசித்து செய்வோன்னு நினைக்கும் எங்களை யோசிக்க விடாமல் எங்கே செய்கிறாங்க வச்சு செய்கிறாங்க எங்கிட்ட உள்ள விஷயங்கள் எல்லாமே வாங்கிட்டு எங்களுக்கே திரும்ப ஆப்போசிட்டாக செஞ்சு எங்களை தாக்கம் பண்ணுறாங்க தர்க்கம் பண்ணுறாங்க விவாதங்கள் அதிகமாக பண்ணுறாங்க எங்களால் பேசக்கூட முடியல ஒரு விஷயத்தில் உள்ள உண்மையை வெளிப்படையாக சொல்லக்கூட முடியல மனசுக்குள்ளேயே நாங்கள் இதை வந்து வச்சு போராடுறோம் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் நம்மளுடைய ராசி அன்பர்களுக்கு இந்த ராகுது பயிற்சி ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்னென்ன என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் முன்னேற்றத்தை சந்திக்க போகிறீங்க அப்படிங்கிறது பார்க்க போகிறோம் இவ்வளோ நாட்களாக உங்களை மறைமுகமாக நின்று தாக்கிய எதிர்த்து நின்று தாக்க செயலில்லாமல் உங்களை மறைமுகமாக தாக்கிய நபர்கள் அனைவருமே வெளிப்படையாக வெளியே வந்து உங்கள்ட ஆகி உங்களுடைய செயல்பாடுகளில் நான் தோற்றுவிட்டேன் என்று சொல்லக்கூடிய ஆற்றல் அவர்களுக்கு ஏற்படும் அவர்களை உங்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்பாங்க உங்களுக்கு நல்ல விதமான ஒரு அங்கீகாரம் ஏற்படும் தன்னம்பிக்கை வரும் இவ்வளோ நாட்களாக நீங்கள் பல முயற்சிகள் எடுத்து கடைசி பாயிண்டில் போய் வெற்றி இல்லை வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கும் நல்ல பர்ஃபெக்டாக பண்ணிட்டு போயிருப்பீங்க பரிட்சை சம்மந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி எக்ஸாம் சம்மந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி அதே போல் எந்த போட்டியிலாக இருந்தாலும் சரி ப்ரிப்பர் அப்படி ப்ரிப்பர் பண்ணி கொண்டு போயிருப்பீங்க கடைசி பாயிண்டில் பரிசை வாங்காமல் வந்திருப்பீங்க அப்போ இவ்வளோ நாள் நான் ஹார்ட் ஒர்க் பண்ணி உண்மையாக இருந்தும் கூட எனக்கு அந்த இது கிடைக்கலையே அப்படின்னு வருத்தங்கள் உங்களுக்கு இருந்திருக்கும் ஸோ அந்த நிலையை உடைச்சேரிய போகிறாரு ராகு பகவானும் கேது பகவானும் உங்களுடைய உண்மையான அன்பளிப்புக்கு வெற்றி உண்டு உண்மையான விசுவாசமான விஷயங்களுக்கு நன்மைகளும் மகிழ்ச்சிகளும் உறுதியாக கிடைக்கும் நீங்கள் தொழிலில் கடினமாக போராடி அங்கீகாரம் பெறலாம் அப்படின்னு நினச்ச விஷயங்கள் உங்கள் தொழில் உங்களை விட்டு கடந்து போயிருக்கும் அல்லது தொழிலில் நிறையா முதலீடுகள் போட்டு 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 நீங்கள் ஒரு ஆளுக்கு ஒரு பத்து லட்ச ரூபா தர வேண்டிங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்ச ரூபா ஒரு அஞ்சு பேர் தர வேண்டியிருக்கும் அப்ப அப்போ நீங்கள் பத்து லட்ச ரூபா உங்கள்கிட்ட கொடுத்தவங்ககிட்ட பனிஞ்சு அன்பாக நிகூஸ்டாக பேசிக்கிருப்பீங்க உங்கள்கிட்ட வாங்கின அந்த அஞ்சு பேருமே அகராதியாக ஆணவமாக பேசிக்கிருப்பாங்க ஸோ அப்போ எப்போனா நம்ம பணம் வரும் நம்ம எப்போ இந்த பணத்தை கொடுத்துட்டு நம்ம நிம்மதியாக இருப்போம் அப்படிங்கிற எண்ணம்லாம் உங்கள் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கோம் ஸோ அந்த ஓடுற தன்மைக்கு வெற்றியை கொடுப்பதற்கான ஆற்றல் செயல்பாடுகள் நம்மளுடைய விச்சகராசியர்களுக்கு ராகு பகவானும் கேது பகவானும் கொடுக்க போகிறார்கள் புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய செயல்பாடுகளில் மிகப்பெரிய மாற்றமும் முன்னேற்றமும் உண்டு அதிவேகமான வண்டி வாகனங்கள் வாங்கும்பொழுது கவனம் வேண்டும் உங்களுடைய செயல்பாடுகளை மீறி அதிகமான வண்டி வாகனங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அதிவேகம் அதிவேகமான வண்டி வாகனங்கள் வாங்குறீங்கன்னா கட்டாயமாக பிரச்சனையை சந்திக்கக்கூடிய செயல்பாடு கிரகங்கள் கொடுத்துரும் புதிய வீடு மனை கட்டுவதற்கான யோகங்களை கிரகங்கள் கொடுக்கின்றன உங்களுடைய மூத்த சகோதரர் உங்களை புரிஞ்சுக்கிறாமல் சகோதரி உங்களை புரிஞ்சுக்கிறாமல் உங்கள்கிட்ட சண்டை போட்டு நீலாம் ஒரு ஆளாக நான் எவ்வளோ செஞ்சே தெரியுமான்னு செய்யாமையும் செஞ்சேன்னு சொல்லி சொன்ன நபர்கள் இனிமே உண்மையாகவே உங்களுக்கு உதவி செய்வாங்க அவங்களுக்கும் அவங்களுடைய உறவுகளில் உள்ள தன்மைகளில் உள்ள பிரச்சனைகள் வந்து நீங்கள் விடுபட்டு அவர்கள் உங்களுக்கு உதவி புரிவதற்கான வாய்ப்புண்டு அல்லது உங்களுடைய ஜாதக அமைப்பு ரீதியாக உங்களுடைய கோச்சார அமைப்பு ரீதியாக உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க அவங்க உங்களுக்கு தொல்லை பண்ணலைன்னா கிரகங்கள் அவங்களுக்கு தொல்லை பண்ணியிருக்கோம் அவங்க அவங்களுக்கு தொல்லை பண்ணியிருந்தால் கிரகங்கள் அவங்களுக்கு தொல்லை பண்ணியிருக்க வாய்ப்பில்லை ஸோ இது வந்து கோச்சார ரீதியான பலன்கள் ரீதியாக எடுத்த விஷயம் அப்போ உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் ஏதேனும் பிரச்சனை இருக்கிறதா என்பதை கமாண்ட்ஸில் கொடுங்க அல்லது அவர்களுக்கு பிரச்சனை அதிகமாக இருந்து அவங்க ரொம்ப போராடுறாங்களா அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கீழே கொடுங்க கமாண்ட்ஸில் கட்டாயமாக கொடுங்க ஸோ இந்த நிலையிலிருந்து ஒரு மாற்றம் ஏற்பட போகுது ஒரு முன்னேற்றம் ஏற்பட போகுது லாபங்கள் எங்கெல்லாம் தேங்கி கிடக்குதோ அந்த லாபங்கள் உங்களை வந்து தேடி வந்து கொடுப்பாங்க நீங்கள் வரவே வராது இந்த காசு வராதுன்னு நினச்சி நான் காந்தி கணக்கில் இட்டேன் அப்படின்னு ஒரு நோட்டை தூக்கி போட்டு எழுதி வச்சுருந்தீங்கன்னா அந்த பணம் உங்கள் கைக்கு வந்துச்சு அப்பாடி வந்துருச்சுப்பா இப்போயாச்சும் அவனுக்கு கொடுக்க மனசு வந்துச்சு நீங்கள் நினைக்கலாம் கொடுக்க விடாமல் செய்ததும் கிரகம்தான் கொடுக்க வைத்ததும் கிரகம்தான் இதான் உண்மை ஸோ இந்த சூழ்நிலைகள்லேருந்து நீங்கள் விடுபடுவதற்கான ஒரு அற்புதமான ஆற்றலை கிரகங்கள் கொடுக்கின்றன அதே போல நம்மளுடைய விருச்சகராசி அன்பர்களுக்கு தாயாருடைய ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் மாற்றங்கள் உண்டு தாய்வழி சொத்து கிடைப்பதற்கான செயல்பாடு உண்டு பல நாட்களாக தடைகள் இருந்துச்சுன்னா அது உடையும் அல்லது தாய்வழி சொத்து எங்கெங்கே இருக்குன்னே தெரிலப்பா அளவுக்கு சொத்து இருந்துச்சு இப்போ எங்கே இருக்குன்னே தெரில அப்படின்னு சொல்லி யூகிச்சு கொண்டிருக்கும் சிந்தித்து கொண்டிருக்கும் நம்மளுடைய விச்சகராசி என்பவர்களுக்கு உறுதியாக தாய் வழி சொத்து கிடைப்பதற்கான ஆற்றலும் செயல்பாடுகளும் உண்டு அதே போல உயர்ந்த கல்வி படிப்பதற்காக நீங்கள் முயற்சி எடுத்து வெளிநாடு பயணம் மேற்கொள்வதற்கான ஆற்றலும் உண்டு படிப்பு வந்து இங்கே படிக்கிறேன் ஆனால் வெளிநாட்டில் போய் படித்தா நல்லா இருக்கும் அப்படின்னு விச்சகராசிக்காரங்க யாரெல்லாம் யோசித்து கொண்டிருக்கீங்களோ உறுதியாக உங்களுக்கு கிரகரீதியாக வெளிநாடு பயணம் மேற்கொள்வதற்கான அமைப்பை கிரகங்கள் கொடுக்கின்றன இது சொல்லுவோம்ல நம்மளுடைய பிராணிகள் ஊர்வன பிரா பிராணிகள் பரப்பன பிராணிகள் குருவி ஆடு மாடு ஸோ இந்த சம்பந்தப்பட்ட பிராணிகள் வளர்ப்பதில் உங்களுக்கு ஆர்வம் ஏற்படும் ஸோ அதன் மூலமாக லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய ஆற்றலும் செயல்பாடுகளும் உண்டு அதே போல் இன்னொரு விஷயம்னு பார்த்திங்கன்னா மருத்துவத்துறையில் பயணிக்கும் நம்மளுடைய விச்சகராசிக்காரங்க யாராக இருந்தாலும் யாராலையும் கண்டுபிடிக்காத ஒரு பிரச்சனையை நீங்கள் உங்களுடைய நுண்ணறிவு மூலமாக கண்டுபிடித்து பேரும் மதிப்பும் பெறுவதற்கான ஆற்றல்கள் ஏற்படும் ஸோ இவ்வளோ நன்மைகள் கிடைக்க இவ்வளோ விஷயங்கள் நன்மை கிடைக்கும் என்னென்ன விஷயங்களில் நம்மளுடைய விச்சகராசிக்காரங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னா முடிஞ்ச அளவு புதிய தொழில் தொடங்குவதற்கான செயல்பாடுகள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் யாரை நம்பி புதிய தொழில் தொடங்கக்கூடாது அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா விச்சக புதிய தொழில் தொடங்குவதாக இருந்தாலும் பார்ட்னர்ஷிப்பில் தொடங்கிடக்கூடாது ஒரு ஏமாற்றம் ஒரு பிரச்சனையை சந்திக்கக்கூடிய செயல்பாடு ஏற்பட்டுரும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் இருந்த கருத்து வேறுபாடு விலகும் இருந்தாலும் நீங்கள் அவர்களை தொழில் உள்ளே சேர்த்து விட்டால் கண்டிப்பாக அதில் ஒரு பிரச்சனை நிகழும் ஸோ இந்த பயிற்சி பயிற்சியப்போ நீ கண் கடைபிடிக்க வேண்டிய மிகப்பெரிய விஷயம் என்னென்னா முடிஞ்சளவு பொருளாதார விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க அரசாங்க வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் நீங்கள் செலுத்துறீங்க அப்படின்னா உறுதியாக வெற்றி பெறுவீங்க அரசாங்க வேலைக்கு முழுமையாக நிதானமாக முடிவெடுத்து செய்வீங்க ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விச்சகராசிக்காரங்க உங்களுடைய வீட்டின் அருகில் இருக்கின்ற உங்களுடைய வீட்டின் அருகில் இருக்கின்ற சிவன் கோவிலில் உள்ள வீரபத்திர வழிபாடை மேற்கொள்வது மூலமாக வெற்றிகளும் மகிழ்ச்சிகளும் நம்முடைய விச்சகராசினர்களுக்கு உறுதியாக கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கும் என்பதை கூறிக்கொள்கிறேன் நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசி நன்றி வணக்கம்